அன்பு நெஞ்சங்களே, அனைவரையும் நான் சம்மர் ஸ்பெஷல் வரவேற்கிறேன். சம்மர் ஸ்பெஷலுடைய ஃபைனல் வீடியோ இன்னைக்கு. அதாவது குட்டி சுட்டி நம்ம சம்மர் ஸ்பெஷலை இன்னையோட முடிக்கிறோம். நாளையிலேருந்து நம்ம நிறைய அறிவோம் வாங்க அப்படின்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். சம்மர் ஸ்பெஷலோட லாஸ்ட் வீடியோனா தமிழகத்துடைய பாரம்பரிய நடனங்கள். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது பரதநாட்டியம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மயிலாட்டம். மயில் மாதிரி ஆடை அணிஞ்சிக்கிட்டு தோகையை விரித்து வளைஞ்சு நெளிஞ்சு ஆடுறது தான் மயிலாட்டம். அதுக்கப்புறம் கும்மி ஆட்டம். பெண்கள்லாம் ஒரு பெரிய வட்டமாக ரவுண்டு ஃபார்ம் பண்ணி பாட்டு படிக்க நடுவில் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா கும்மி அடிப்பாங்க. கோயில் திருவிழாக்களில் பொங்கல் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல் அன்னைக்கு இது ரொம்ப விசேஷமாக இருக்கும் கும்மி ஆட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொய்க்கால் குதிரை ஆட்டம். அதாவது பொய்க்கால் குதிரை மாதிரி ஒரு லைட் வெயிட்டான தட்டையில், அதாவது ரொம்ப என்ன சொன்னால் பேப்பர் போர்டு மாதிரி இருக்கிறதுல பொய்க்கால் குதிரை வேஷம் மாதிரி போட்டு அதை உடம்புக்குள்ளே அணிஞ்சிக்கிட்டு காலில் அழகாக அசைஞ்சு அசைஞ்சு ஆடுறது தான் பொய்க்கால் குதிரை ஆட்டம். அப்புறம் ஒயிலாட்டம். அதாவது மன்னர்கள்லாம் போருக்கு போயிட்டு வந்த பிறகு இந்த ஃபாலோவர்ஸ் கிட்ட ஒரு ஒயிட் கலர் கர்ச்சீஃப், சமாதானம், அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி இருக்கவங்க ஸ்டெப் போட பின்னாடி இருக்கவங்க ஆடுறதுல ஒயிலாட்டம். இது ரொம்ப அழகான ஸ்டெப் போட்டு மியூசிக் ரொம்ப நல்லா வேல் வேல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இது ஆடுவாங்க பொதுவாக கிராமங்களில் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பாட்டம். பாம்பு மாதிரி அழகாக ஆடை அணிஞ்சிக்கிட்டு வளைஞ்சு நெளிஞ்சு ஆடுறது பாம்பாட்டம். அதுக்கப்புறம் ஃபைனலாக சொல்லணும்னா புலியாட்டம். புலி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு எப்படி புலி வந்து பதுங்கி பாயுமோ அந்த மாதிரி உருமல் சத்தத்தோட பதுங்கி பாயிற ஆட்டம் தான் புலியாட்டம். நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னோடய சம்மர் ஸ்பெஷல் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய தகவல்களை ஓட உங்களை சீக்கிரம் சந்திக்கிறேன். அறிவோம் இல்லை தெரிஞ்சுக்கலாம் வாங்கன்ற தலைப்பில் கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.